அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது தற்சமயம் விற்பனைக்கு இருக்கக்கூடிய கத்தியவார் ஆண் குதிரை ஒன்று, அதே மாதிரி கத்தியவார் பெண் குட்டி ஒன்று, அது மட்டும் இல்லாமல் சிந்தி நாடு கலப்பில் ஒரு பெண் குதிரை. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் கத்தியவாரில் ஆண் குதிரை, நல்லா ரைடிங் பழக்கம் இருக்கக்கூடிய குதிரை, எங்கே விட்டாலும் ஓடக்கூடிய ஒரு ஆண் குதிரை. பாசிங் சுழியோட சுழி சுத்தமாக இருக்குது. குதிரைக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா கேட்டிருக்காங்க. குதிரை இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மணப்பாறை அருகில் தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள் குதிரையை, கை கால் சுத்தமாக இருக்குது, விலை அனுசரித்து வாங்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பெண் குட்டி. இது பார்த்திங்கன்னா கருப்பில் சட்டை இருக்கும். குட்டி மொத்தம் பார்த்திங்கன்னா 10 சுற்றி சுழி இருக்குது. 10வது சுழி வந்து மண்ணை குத்து இருக்குது. தேவைப்படுறவங்க சுழி பார்க்காம இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். குட்டி நல்லா டேக்காக பெரிய குட்டியாக வரும். குட்டி கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ரூபாய் 85,000 ரூபா. மூணாவதாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு அழகிய பெண் குதிரை, பாசிங் சுழி இருக்குது, கன்னிக்கட்டு இருக்குது, கல்ரடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு காலில் பார்த்திங்கன்னா முட்டிக்கு மேலே அங்கின்னு சொல்லுவாங்க, அந்த சுழி இருக்குது. தப்பு சுழி எதுவும் கிடையாது. இதுவும் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள மேலே வச்சு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு பழக்கப்பட்டு இருக்குது. இந்த குதிரை கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா 1,15,000 ரூபா வருது. குதிரையை விரும்புகிறவங்க நேரில் வந்து பாருங்கள். இதுவும் வந்து மணப்பாறையில் தான் இருக்குது. விலை அனுசரித்து கொடுக்கலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.